நாளாந்த சம்பளத்தை ஆயிரம் ரூபாவாக அதிகரிக்குமாறு கோரி ஒன்பதாவது நாளாகவும் தோட்டத் தொழிலாளர்கள் இன்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மலையகத்தின் பல்வேறு பகுதிகளில் கொடிகளை ஏந்தியவாறும் டயர்களை எரித்தும் தோட்டத் தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பலாங்கொடை பிரதான வீதியை மறித்து பெட்ரசோ தோட்ட மக்கள் கம்பியன் பகுதியில் டயர்களை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீங்க காலில் அடிச்சு விளையாடுற பந்துன்னு நினைச்சீங்களா எங்களை?
இந்த பதினெட்டு வருஷமா என்ன கொம்பேடுக்காரன் இங்க வர சொல்லி நாங்க அவனோட பேசிக்கணும், நாங்க தீர்மானிக்கிற எல்லா விஷயமும்.
எந்த கட்சி பேதம் யாருமே இந்த பக்கம் வராதீங்க, தயவு செய்து வந்தா அடிபட்டு தான் போவீங்க.
பெரிய பெரிய இடத்துல உள்ளவங்க மந்திரி மாதிரி எங்களுக்கு தேவையில்ல. தோட்டத்துல குழந்தை எடுக்கிறவங்க வருவோம் பாராளுமன்றத்துக்கு. ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா அரிசி விலை கூடுது, மூணு மாசத்துக்கு ஒருக்கா பெட்ரோல் விலை கூடுது, டீசல் விலை கூடுது. ஏன் சம்பளம் மட்டும் கூட மாட்டேங்குது?
நாளைக்கு ஓட்டை போடுங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க சம்பளம் தரேன்னு சொன்னாங்க. இன்ன வரைக்கும் ஒரு நூறு ரூபா கூடியிருக்கா? அவங்க அவங்க ஆட்சியில போய் உட்காந்துக்கிறாங்க, அவங்க குடும்ப சுயநலத்தை பாக்குறாங்க.
பண்டாரவளை எல்ல நியூபர்க் பகுதியில் கருப்பு மற்றும் சிவப்பு கொடி ஏந்தியும் எதிர்ப்பு பதாதைகளை ஏந்தியவாறும் தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
டிவி பாக்குறவங்க சேட்டலைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு முதல்ல டிவி, shakthi டிவி இதுகளை பாருங்க, என்ன news சொல்றாங்கன்னு பாருங்க, எதுக்காக போராடுறோங்கிறத அமைச்சர்மார் முதல்ல பாருங்க.
தயவு செய்து இந்த சம்பளத்தை உயர்த்தி கொடு. உமக்கு உயர்த்தி கொடுக்காவிட்டால் இந்த கம்பெனிகள் வந்து அரசாங்கத்திடம் ஒப்படை.
பாராளுமன்றத்துல வெளிநடப்பு செய்யுங்க. பார்லிமெண்ட் உட்கார்ந்ததுக்கு வேலை இல்ல. ஏன்னு கேட்டா நாக்காளிய சூடாக்கிக்கிட்டு அவனை குறை சொல்லவும் இவனை குறை சொல்லவும் வேலையே இல்ல.
பண்டாரவளை நகரின் பிரதான சுற்றுவட்டத்தில் நாயபெத்த பகுதியின் சுமார் ஏழு பிரிவுகளைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பிரதான வீதியில் செல்லுகின்ற வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் பொது உடைமைகள் பொது உடைமைகளுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாத வண்ணம் உங்களின் ஆர்ப்பாட்டத்தை செய்யும்.
நமுனுகுல பகுதியைச் சேர்ந்த தோட்ட தொழிலாளர்கள் நமுனுகுல பசறை பிரதான வீதியின் கிளப் சந்தி பகுதியில் ஆர்ப்பாட்ட பேரணியை ஆரம்பித்தனர். பேரணி நமுனுகுல நகரை வந்தடைந்ததும் தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வெலிமடை அம்பேவல வாவிக் மற்றும் ஹபரகல தோட்ட மக்கள் வெலிமடை நுவரெலியா பிரதான வீதியை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தோட்ட தொழிலாளர்களின் ஆர்ப்பாட்டத்தினால் குறித்த வீதியின் பிரேந்தபுல சந்தியில் சுமார் ஒன்றரை மணித்தியாலங்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
திகாம்பரம் ஐயா சொன்னாரு, நான் வெந்த பிற்பாடு உடனே சம்பளத்தை வாங்கி தரேன்னு. வாங்கி கொடுத்தாரா? இல்ல.
ஆறுமுக தொண்டமான் ஐயா அவர்களை மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய எங்களுடைய இந்த சம்பள பேச்சுவார்த்தையை என்ன வழியில சரி பேச்சு முடிச்சு எங்களுக்கு இந்த சம்பள பேச்சுவார்த்தை ஆயிரம் ரூபாயாக கடந்த பெற்று தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆயிரம் ரூபாய் சம்பளம் வேணும். தோட்ட தொழிலாளிய தொழிற்சங்கமும் சரி அரசாங்கமும் சரி எல்லாம் சேர்ந்து எங்களை ஏமாத்திக்கிட்டு தான் வராங்க.
கண்டி பன்வில கெலாபொக்க தோட்டத்தின் எட்டு பிரிவுகளைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டி ஹபரகல பிரதான வீதியை மறைத்து தோட்ட தொழிலாளர்கள் இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இருபது கிலோ கொழுந்து அரை தூள் அரைச்சா ரெண்டா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. ஒரு கிலோவுக்கு ஐநூறு ரூபா பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. ஆனா எங்களுக்கு கிடைக்கிறது வெறும் நானூத்தி ஐம்பது ரூபா.
சம்பள உயர்வை வலியுறுத்தி பதாதைகளை ஏந்தியவாறு மாத்தளை செலகம தோட்ட மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பத்தாதுன்னு சொல்லி எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வேணும் சம்பளம் கொடுங்க, கட்டாயம் கொடுங்க.
நாங்க புள்ள குட்டிகளை படிக்க வைக்கணும். எங்களுக்கு எவ்வளவு நிறைய செலவுகள் இருக்கு, எங்களுக்கு பத்தாது.
அக்கரப்பத்தனை பெல்மோரல் தோட்டத்தில் முன்னூறுக்கும் அதிகமான தோட்ட தொழிலாளர்கள் சம்பள உயர்வு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எல்லா தோட்ட தொழிலாளி எங்க எங்க இருக்கமோ அவ்வளவு எல்லாம் ஒன்னா இணைஞ்சு ஒரு போராட்டம் வெடி பெருசா செஞ்சாதான் இந்த கம்பெனிக்காரனுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
அக்கரப்பத்தனை உருளவெளி கீழ்பிரிவு தோட்டத்தில் உள்ள தோட்ட தொழிலாளர்கள் தேயிலை செடிகளுக்கு மத்தியில் இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒவ்வொரு நிமிஷம் உயிரை பணியா வச்சு வேலை செய்யறோம். எங்களுக்கு ஏன் ஆயிரம் ரூபாய் கொடுக்க இயலாது?
ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியின் யாட்டியாந்தோட்டை நகரில் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். யாட்டியாந்தோட்டையில் உள்ள சுமார் பதினைந்துக்கும் அதிகமான தோட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தோட்ட தொழிலாளர்களின் ஆர்ப்பாட்டத்தினால் ஏற்பட்ட வாகன நெரிசலை தவிர்ப்பதற்கு போலீசார் கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டனர்.
ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாது, தோட்டம் நட்டம்னு சொன்னா தோட்டத்தை ஏன் நீ நடத்துற, தோட்டத்தை விட்டுட்டு போங்க.
ஆயிரம் ரூபாய் சம்பளம் வேணும், ஆயிரம் ரூபாய் சம்பளம் வேணும்.
பதுளை கொழும்பு பிரதான வீதியை இடைமறித்து ஹாலிஎல பகுதியில் தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்க எங்க பிள்ளைகளுக்கு உடுப்பு துணி எடுத்து கொடுங்க, கல்யாணத்துக்கு சல்லித்தாங்கன்னு நாங்க கொம்பனிக்கிட்டே அரசாங்கத்துக்கிட்டே கேட்கல. சம்பளம் தான் ஆயிரம் ரூபாய் கேக்குறோம். எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வேணும். நானூத்தி ஐம்பது ரூபாவில நாங்க என்ன செய்ய இயலும்?
இல்ல, எங்களுக்கு யூனியன் வேணும். எந்த யூனியனும் வேணும். யூனியன் அவ்வளவு பேரும் வாபஸ் வாங்க சொல்லுவோம். எந்த யூனியனும் வேணும். அவ்வளவு யூனியன் காரனு வர சொல்லுங்க இங்க.
அவிசாவளை தும்மோதரையிலிருந்து பேரணியாக வந்த தோட்ட தொழிலாளர்கள் தோட்ட காரியாலயத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.